பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientificfacts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சூரியன் என் பேச்ச கேட்டுத்தான் உதிப்பான், சந்திரனும் உத்தரவு வாங்கித்தான் நடப்பான்.
சூரிய கதிரின் தூசி துகள்கள் வெளிச்சத்தின் வெறும் மாயைதானா? ஒரு அடைத்த அறையில் சிறிய ஜன்னல் வழியாக வெளிச்சம் புகும்போது சூரிய கதிரில் மிதக்கும் தூசி துகள்கள் நமது கவனத்தை ஈர்த்திருக்கக் கூடும். அது ஒரு பிம்பம் என்று நினைத்தீர்களா? இல்லை, அதற்கு பின்னால் துல்லியமான ஒளி அறிவியல் இருக்கின்றது. இன்று நாம் பார்க்கப் போவது தூசி துகள்கள் சூரிய வெளிச்சத்தில் ஏன் தெரிகின்றன என்பதற்கான அறிவியல் விளக்கம். தூசி எங்கே இருந்து வருகின்றது? நம்மை சுற்றியுள்ள காற்றில் நம் கண்ணுக்கு புலப்படாத வகையில் எப்போதுமே தூசி துகள்கள், புழுதி, நுண்ணுயிரிகள் போன்றவை நிறைய இருக்கின்றன. இயல்பாக இவைகள் நமது கண்களுக்கு புலப்படாது. ஆனால் சில நேரங்களில் மட்டும் அவை தெளிவாக நமக்கு தெரிகின்றன. கதிர் ஒளி என்பது என்ன? சூரியன் அல்லது ஏதேனும் ஒரு திசையில் இருந்து வரும் தீவிரமான வெளிச்சம் ஒரு இருண்ட பகுதியில் விழும்போது அதனை நம்மால் கதிர் ஒளியாக பார்க்க முடிகின்றது. இதுவே காட் ரேஸ் அல்லது sunbeam எஃபெக்ட் என அழைக்கப்படுகின்றது. ஒளிக்கதிரில் தூசி ஏன் தெரிகின்றது? தூசி துகள்கள் மீது சூரிய ஒளி படும்போது அவை ஒளியை கதிர் பரவல் ஸ்கேட்டர் செய்கின்றன. குறிப்பாக ஒளியின் முன்புற கதிர்வீச்சு ஃபார்வேர்டு ஸ்கேட்டரிங் காரணமாக தூசி துகள்கள் நமது பார்வையில் பளிச்சென தெரிகின்றன. இவை உண்மையில் பிரகாசமாக இருக்காது. ஆனால் ஒளிக்கதிர் அவற்றில் மோதும்போது மட்டும் அவை தெரிகின்றன. இதன் அறிவியல் பெருமை என்ன? இதுதான் டைண்டால் எஃபெக்ட் எனும் அறிவியல் நிகழ்வு. ஒரு கதிர் போன்ற ஒளியால் அதில் உள்ள காற்று அல்லது திரவத்தில் உள்ள நுண்ணிய துகள் வெளிச்சத்தை கிளர்விக்கும் ஒரு செயல்முறை. அதுதான் சில நேரங்களில் பாலில் ஒளியிட்டால் பரவலான கம்பளி போல தெரிகின்றது. அதேபோல் மழைக்கு பிந்தைய காற்றிலும் இந்த விளைவால் தான் ஒளிக்கதிர்கள் மெதுவாக பாய்வது நடக்கின்றது. எப்போது இது தெளிவாக தெரியும்? வெளிச்சம் ஒரே திசையிலிருந்து வர வேண்டும், டைரக்ஷனல் லைட். அறை அல்லது இடம் மெல்லிய இருளில் இருக்க வேண்டும். காற்றில் தூசு துகள் அளவு அதிகமாக இருக்க வேண்டும். அதனால்தான் சுத்தமான காற்று பகுதியில் இத்தகைய கதிர் ஒளி தெரியாது.
நிறைவாக, நாம் சூரிய கதிர்களில் காணும் தூசித் துகள்கள் மாயை அல்ல, ஒளியியல் மற்றும் விஞ்ஞான விளைவுகளின் சாட்சியங்கள். இவை ஒவ்வொன்றும் நம் சுற்றுப்புறத்தை நுண்ணியமாக ஆராயும் வாய்ப்பை நமக்கு அளி. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.